பவித்ரா வந்து முத்துக்குமரன் கிட்ட வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு 0 பாயிண்ட்ஸ் ஆயிடுச்சுன்னு. அப்போ வந்து முத்துக்குமரன் சொல்கிறாரு, 3 மாதம் அந்த வீட்டில் இருந்திருக்கோம், அதுவே பெரிய பிளெஸ்ஸிங் தானே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அதுதான், அது நினச்சி சந்தோஷப்படுறதா இல்லை முட்டை வாங்கினதை நினச்சி வருத்தப்படுறதான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, நான் இன்னைக்கு பாலை உருட்டி விடும்போது ஒருவேளை தட்டலைன்னா மொத்த 11 பாயிண்ட்ஸும் போயிருக்கும் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்னோடனே அதுதான் முடிஞ்சிருச்சுல, அதை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னோடனே, அதுக்கு தான் நானும் சொல்கிறேன் கவலைப்படாதீங்க, இதே மாதிரி தான் எந்த பாயிண்ட்ஸும் முட்டையும் பற்றி கவலைப்பட வேண்டாம், எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம்னு அவர் சொல்கிறாரு. சொன்னோடனே என்னை யாருமே கூப்பிட மாட்டேங்கிறாங்க, எல்லாருமே இதுவாக இருக்காங்க, யாருமே என்னையை மட்டும் கூப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு பவித்ரா சொல்கிறாங்க. சொல்லும்போது அவன் பவித்ரா வந்து ஆக்சுவலாக அதை ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, என்னை யாரும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, நீங்கள் தான் போய் பேசணும், சும்மா போய் கூப்பிட்டா யாராவது தருவாங்களா, போய் டீல் பேசணும், இப்போ மஞ்சரி அவங்க பேசியிருக்காங்க, அந்த மாதிரி நீங்கள் தான் போட்டு உடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்னோடனே நான் யாரை உடைக்க முடியும், அருணையும் விஷாலையும் நான் உடைக்க முடியுமா, இல்லை மஞ்சரியும் ஜாக்லினையும் நான் உடைக்க முடியுமான்னு பவித்ரா கேட்குறாங்க. அதுக்கு முத்துக்குமரன் சொல்கிறாரு, நான் உங்களை ஃப்ரெண்ட்ஷிப்பை உடைக்க சொல்லலைங்க, நீங்கள் அந்த அவங்க போட்டு வச்சிருக்கிற டீலை உடைக்கணும், நீங்கள் பேசணும், நான் 2 பாயிண்ட்ஸ் தரேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு இப்போ அடுத்து மஞ்சரி தான் ஃபோன் எடுக்க போகிறாங்கங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னே எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. உடனே அப்போ யார் ஃபோன் எடுக்கிறாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலைன்னா அப்போ அது உங்களோட தப்பு தான், நீங்கள் போய் கேளுங்க, ஒரு ஒருத்தட்டையாக போய் கேளுங்க, நான் டீல் போடுறேன் நான் டீல் போடுறேன் நீங்கள் சொல்லணும், அருண் கிட்ட கேளுங்க, ராணவ் கிட்ட கேளுங்க, பேசி நான் என்ன வேணால் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் ரெடியாக இருக்கீங்கன்னா, நீங்கள் தான் மொட்டை அடிக்கிறதுக்கு கூட ரெடியாக இருக்கேன்னு சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் மோட்டிவேட் பண்ணுறாரு. அதை கேட்டுட்டு பவித்ரா இங்கே வந்துட்டு ராணவ்கிட்டையும் அருண்கிட்டையும் சொல்கிறாங்க, எந்த டாஸ்க்காக இருந்தாலும் எனக்கு கொடுங்க ப்ளீஸ், நான் பண்ணுறேன், இப்போ டேட்டூ போட சொன்னால் கூட நான் போட்டுக்கிறேன், என்ன பண்ணணுன்னாலும் நான் பண்ணிக்கிறேன், ஹேர் ஷேவ் பண்ணணுன்னாலும் நான் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்கிறாங்க. அந்த விஷயத்துக்கு பவித்ரா பாராட்டி ஆகணும், கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோடனே அருணும் ராணுவும் சரி ஓகே நான் ஃபோன் கால் எடுத்தால் நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதான் நடந்துச்சு லைவ்ல. இனி அடுத்த ஃபோன் கால் இன்னும் வரல, வந்தால் தான் நமக்கு தெரியும். இப்போதைக்கு ராயன் வந்து அந்த க்ரீன் கலர் அடிச்சுட்டு சுற்றிட்டு இருக்காரு. அடுத்த அப்டேட் வரும்போது உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.